வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஒரு வீடு வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரு கம்மியான வாடகைக்கு வீடு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா தாராசுரம். அந்த தாராசுரத்தில் வந்து தாங்க உங்களுக்கு வீடு வாடகைக்கு வந்திருக்கு. முன்னாடி பார்த்த அந்த ஃப்ரண்ட் ஏரியா வந்து two wheeler parking two wheeler parking இது தனி ஏரியாங்க. ஸ்டெப்புக்கு போகிறது தனி வழி. ஓனர் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்காங்க, அது தனி, அவங்களுக்கும் என்ட்ரன்ஸ் தனி வழிங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்திங்கன்னா தாராசுரம். அந்த Darasuram main area main area பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. அது இந்த ஏரியா வந்து அம்மிலாம் அரைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆமாம், அம்மி அரைக்க கொள்ள யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயின் ஏரியா ஃபஸ்ட்டு ஃப்ளோரு உங்களுக்கு ரெண்ட்டுக்கு வந்திருக்குங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, நாற்பதாயிரரூவா அட்வான்ஸு. ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு திசை, கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு வாடகைக்கு வந்திருக்கு, ஈஸ்ட் ஃபேஸிங். வாங்க வீடு ஃபுல்லாக பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹால் ஏரியா. ஹால் வந்து நல்லா ஸ்பேசியஸாக ஒரு ஃபேமிலி இருக்கிறதுக்கு ஸ்பேசியஸாக நல்லா இருக்குது. ஒட்டு கட்டடம் இது வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒட்டு கட்டடம். ஹால் வந்து நல்லா பெருசுங்க. ஒரு ஃபேமிலி இருக்கிறதுக்கு நல்ல பெருசான ஒரு ஹாலு, நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ஃப்ளோரெல்லாம் டைல்ஸ் போட்டிருக்காங்க. பிங்க் கலர் பெயிண்டிங் பக்காவாக இருக்குங்க. ஹால்லே வந்து பார்த்திங்கன்னா டிவி பாயிண்ட் வந்துடுது. உள்ளத்திலே மெயினு கிச்சன் ஏரியா நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. உங்களுக்கு கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேனும் வந்துடுது, செல்ஃபும் வந்துடுது, ஸ்லாபும் வந்துடுது. Full and full shelf, slab எல்லாம் வந்துடுது. ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு இங்கே கையில் ஒரு வாஷ் பேஷன் வந்துடுது. பாத்திரம் கழுவக்குள்ளே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா தாராசுரம். அந்த தாராசுரம் மெயின் ஏரியாலேயே இந்த வீடு அவைலபிளாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு ஹால் பார்த்தாச்சு, உங்களுக்கு கிச்சன் பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா பெட்ரூம். அதாவது இந்த நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை வந்து ஒர்த்து அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடு வந்து நல்லா டீசெண்டாக சூப்பராக நீட் அண்ட் கிளியராக பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இதாங்க பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் மாரி. இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செல்ஃப் இருக்குது, ஸ்லாப் இருக்குது. மேலேயும் ஜாமான் வைக்கிறதுக்கு செல்ஃபு ஸ்லாப்லாம் இருக்குங்க, அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விண்டோவும் வந்துடுது. ஹாலில் கெஸ்ட்டு யாரும் வந்தால் கூட இந்த விண்டோ வழியாக பார்க்குற மாதிரி ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் நல்லா இருக்குது. மேலே வந்து ரூஃப் வந்து கூலிங் டைல் தான் போட்டிருக்காங்க, அதனால் சூப்பராக இருக்குது. ஃப்ளோர் எல்லாமே டைலு. இது வந்து பாத்ரூம் போகிறதுக்கு மேலே வந்து குடோன் பர்பஸ், ஜாமான் போட்டு வைக்க கொள்ள எல்லாமே குடோன் பர்பஸ்ஸு. தனி மோட்டார், மோட்ரு கூட தனி மோட்டார், தனி டேங்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு பாத்ரூமுக்கு தனியாக ஒரு ஏரியாங்க. இதுலேயும் விண்டோ இருக்குது, விண்டோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது குளிக்கிறதுக்கு மட்டும் தனியாக ஒரு போர்ஷன் கொடுத்துருக்காங்க. பாத்திரம் கழுவுனா கூட கழுவிக்கலாம். இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்தது. Common toilet, Indian floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. எக்ஸாஸ்ட் கொடுத்துருக்காங்க, அதனால ஸ்மெல் வீட்டுக்குள்ளே வராது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா உங்களுக்கே தெரியும், தாராசுரம். அந்த தாராசுரத்தில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, நாற்பதாயிரரூவா அட்வான்ஸ் சொல்கிறாங்க.
அட்வான்ஸ் வேணால் நெகோஷியல், வாடகை வந்து ஒரே வாடகை தான். எந்த வீடு பார்த்தாலும் மாடியை பார்த்துருவோம், இந்த வீட்டு மாடியும் பார்த்துருவோம். இந்த ஸ்டெப்பு மாடி ஸ்டெப்பு ஸ்டீல் தான். மாடி ஏரியா வந்து சூப்பராக நீட் அண்ட் கிளியராக இருக்குது. அதாவது நீங்கள் வந்து துணி காய போடுறதுக்கு கொள்றதுக்கு நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. மாடியிலே வந்து நீங்கள் அலசி காய போடுறதுக்கு ஒரு பைப்பும் கொடுத்துருக்காங்க. நிறைய கம்பி கட்டியிருக்காங்க. சூப்பரான ஏரியா, சூப்பரான வீடு, கம்மியான வாடகை. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள், சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம சக்சஸ் karthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைலில் சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் karthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் karthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.